ஒரு முக்கியமான அரசியல் அறிவிப்பு. நண்பர்களே, இன்று தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான அரசியல் அறிவிப்பு வெளியானது. வின் கூட்டணி கட்சிகள் அடுத்த வாரம் நவம்பர் 11ஆம் தேதி மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகின்றனர். நோக்கம் அதன் சொப்பனமான வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியாகும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சர் இயக்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதே. அரசாங்கத்தின் மேற்கொண்ட சர் திட்டம் பல கட்சிகள் குறிப்பிடுகின்றபடி முன்னேறாத வளைக்கும் வடிவமாக பொதுவான மக்கள் உரிமைகளை பாதிக்கக்கூடும் என அவர்கள் கூறுகின்றனர். DMK கூட்டணிக்குள்ள முக்கிய கட்சிகள் ஒன்று கூடி வெளியிட்ட அறிக்கையில் இந்த கொண்டு ஏதொரு தரப்பினரின் வாக்கு உரிமைகள் விலப்படலாம், நேரடி திட்டமாவது என்று கண்டித்துள்ளனர். அவர்கள் குறிப்பிட்டுள்ள முக்கியமான குற்றச்சாட்டுகள்: வடபகுதிகளில் மழை காலம் தொடங்கி வந்தது, விவசாயிகள் பகுதி பணி செய்ய முடியாமல் இருக்கும் நேரத்தில் தீர்மானம் ஐ நிறைவேற்றுவதற்கான முறைகள் மதிப்பிடப்படாமல் இருக்கிறது, கள் ஸ்தாபனங்கள் தொடங்கப்படாதும் படிவங்கள் வழங்கப்படாததும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் வின் தலைவர்
MK.
Stalin முன்னிலையில் நடைபெறவும் கூட்டணி எல்லா மாவட்டங்களிலும் காலை 10 மணியில் ஆரம்பிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை தமிழக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் அரசியல் நிலையை மாற்றும் போருட்டு முக்கியமான கட்டமாய் காணப்படுகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
SIR?
இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெறுமா? கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிருங்கள். லைக் செய்து பகிர்ந்து தமிழன் சேட்டி ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.